முதுகுளத்தூர் வட்டார தேவேந்திர குல வேளாளர் சங்கம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது சுதந்திர போராட்ட வீரரும் சமூக நீதி போராளியுமான தியாகி வே இம்மானுவேல் சேகரன் அவர்களை அவதூறாக பேசிவரும் வரும் சௌத்ரி மற்றும் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் விதமாக அரசுக்கு எதிராகவும் மல்லர் மீட்புக் களம் நிறுவன தலைவர் கு செந்தில் மல்லர் மற்றும் தமிழர் மீட்புக் களம் நிறுவனர் கரியால பாண்டியன் அவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுக்கும் வகையில் ஆப்பநாடு மரபர் சங்கத்தின் தூண்டுதலின் பெயரில் தென் மாவட்டங்களில் மீண்டும் ஜாதி கலவரத்தை உருவாக்கும் வகையில் பேசி வரும் கிராந்தி மு வீரப்பெருமாள் ஆகியோரை கைது செய்ய வலியுறுத்தி வருகின்ற டிசம்பர் பதினாறு திங்கட்கிழமை காலை பதினோரு மணி அளவில் முதுகுளத்தூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் முதுகுளத்தூர் வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்கம் சார்பில் நடைபெறுகிறது இந்திய தேசத்துக்கு மட்டுமடுத்த ஆயுதத்தை இறக்கி வைத்து விட்டோம் என்றுதான் நினைக்க வேண்டியிருக்கிறது மீண்டும் நாங்கள் கையில் எடுக்கும் சூழ்நிலை ஏற்பட்டால் தென் தமிழகம் ஐந்து நிமிஷமாகாது காப்பநாடு மரவ சங்கத்துடைய சொத்து மதிப்பு ஐம்பது கோடி பத்து கோடியை ஒதுக்கிவிட்டால் காவல்துறை இவ்வளவு காலம் தாழ்த்த தேவையில்லை அனைத்தையும் நாங்களே சரி செய்து விடுவோம் ஏன் செந்தில்ராஜன் அதுபோ அந்த ஒரு கரிகாலன் ஒருத்தன் கூட்டே இருக்கிறான் மரவர்னு பின்னாடி போட்டுக்கிறான் பின்னாடி வந்து தேவர்னு போட்டுக்கிறான் எல்லாம் காவல்துறை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது அவங்கெல்லாம் விரைவில ஒடுக்கலைன்னா நாங்க ஒடுக்க கிளம்பிடுவோம் என்ற எச்சரிக்கிறேன் ஆகையால விரைவில நீங்க வந்து இவங்க ரெண்டு பேரையும் கைது செய்து தேசியப்பா ஒரு தேசிய தலைவரை அவமதிக்கும்போது நேரம் காவல்துறையை முன்னென்று நேரம் ஆஷ் பண்ணி வச்சிருக்க வேணாமா வேடிக்கை பார்க்குது நான் இதோட நாத்த அடக்கி பேசுங்க இல்லைன்னா உங்க நாவ அறுக்கப்படும் வேண்டி எச்சரிக்கிறேன் ஆப்பநாடு மரவ சங்கம் அதுக்கான நிதியை ஒதுக்கிட்டோம் நினைச்சிட்டோம்னா தமிழ்நாடு சந்தி சிரிச்சிடும் பாத்துங்க திமுக சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட சந்திக்க நிலைமை உருவாகும் என்று சொல்லி எச்சரிக்கிறேன் விரைவில் ஒரு வார காலத்துக்குள்ள கைது செய்யப்படவில்லை என்றால் சட்டத்தை நாங்கள் கையிலெடுத்து அதை நிறைவேற்றி தருவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன் தேவரையும் நேதாஜியும் பேசியவன் எவனா இருந்தா எங்களுக்கு நாங்க பார்க்காத விளக்கம்